வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பெருந்துறையில் நடந்த கொப்பரை ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வேளாண்மை உற்பத்தியாளர் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் இன்று பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு புதன்கிழமை நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்தில் நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தைந்து மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. முதல் தர கொப்பரை தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் எண்பத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூத்தொன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி நான்கு ரூபாய் அறுபத்தி எட்டு காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இரண்டாம் தர கொப்பரை தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் எழுபத்தி ஆறு ரூபாய் தொண்ணூத்தொன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி இரண்டு ரூபாய் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.